வணக்கம். மகர ராசி புரட்டாசி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மகர ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த புரட்டாதி மாதத்தில் கிரகங்கள் மாற்றம் பெற்று எத்தகையான நற்பலன்களை தரப்போகிறது என்பதை சிறு விளக்கமாக பார்ப்பது தான் இந்த பதிவு. கிரகங்கள் மாற்றங்களால் நற்பலன்கள் நடக்கப் போகிறதா, இல்லை கெடுபலன்கள் நடக்கப் போகிறதா என்பதை மாற்றி நற்பலன்கள் நடப்பதை நாம் பார்க்கலாம்னு சொன்னாவே கிரக அமைப்புகள் நல்ல நிலையில் அமர்ந்திருக்கிறது என்பதுதான் அர்த்தம். அந்த வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த சில மாதங்களாக எண்ணற்ற பிரச்சனைகளையும், நோயாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், உறவு சிக்கல்களாக இருக்கலாம், தொழிலில் பல வகையான போராட்டங்களையும் வருமான குறைவும் எதிரிகளையும் துரோகிகளையும் உறவு சிக்கல்களையும் சந்தித்திருக்கலாம். காரணம் குரு. குரு பகவான் மட்டுமல்ல, இது மிகவும் கடுமையான காலகட்டம் சொல்லியிருக்கலாம் இந்த ஆறு ஏழு மாதமாக. ஒரு பக்கம் ராகு கேது சரியில்லை, இன்னொரு பக்கம் குரு பகவான் சரியில்லை. ராகு கேதுவாக இருக்கட்டும், சனி பகவானாக இருக்கட்டும், இவர்கள் பாதகமாக இருக்கும்போது குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கிறாரா என்று பார்க்கணும். சரி, குரு பகவான் நல்ல நிலையிலே இருக்கிறாருன்னு வச்சுக்குங்க. ஒரு ஆறு மாதம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு எட்டு மாதம்தான் அவரால் நல்லது செய்ய முடியும். அதற்கு பிறகு திரும்பவும் பிரச்சனைகளை உருவாக்கும். குரு பகவான் வந்து பயிற்சி பெற்றால் ஒரு வருஷம் பூரா நற்பலன்களை தருவாரா என்றால் கொடுக்க மாட்டார் என்று தான் சொல்ல முடியும். இதிலிருந்து குரு சனி ராகு கேதுக்கள் தான் ஒருவருடைய வாழ்க்கையில் நன்மையும் தீமையும் முடிவு செய்கின்ற கிரகமாக இருக்கிறாங்க. இவர்களுடன் உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களும் இந்த ராஜகிரகங்கள் நன்றாக இருக்கும்போது இவர்களும் நல்ல இடத்தில் அமரும்போது நற்பலன்கள் தடுக்க முடியாத நற்பலன்களை கூட பெறலாம். எப்பவுமே மகர ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசி பகை வீடாக வருவதினால் அந்த சிம்மத்தில் சூரிய பகவான் ஆட்சி அமைத்து அமர்ந்த இந்த ஒரு மாதம் இருக்குது பார்த்தீங்களா, மிகப்பெரிய ஒரு சோதனையும் இக்கட்டான சூழ்நிலையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவே உங்களுக்கு இருந்திருக்கும், இருந்திருக்கலாம். இப்பொழுது அனைத்தும் தலைகீழாக மாறும். கெடு பலன்கள் நற்பலன்களாக மாறும். தீமைகள் விலகி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். சூரிய பகவான் மாறத்தில் இதெல்லாம் நடந்துடும் என்கின்ற கேள்வி மகர ராசிக்காரர்கள் கட்டாயமாக கேட்பார்கள். குரு பகவான் மாறப்போகிறார். குரு பகவான் நல்ல நிலையில் இருந்து விட்டாலே துன்பங்கள் எல்லாம் இன்பங்களாக மாறும். புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மாறுகிறார். ஆனால் இப்பொழுதிருந்தே நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிப்பார். பிரச்சனைகள் விலகும், கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். கொஞ்சம் கொஞ்சமாக விலகணும். ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, ராகு கேது சரியில்லை. ஒரேடியாக பெரிய அளவில் வெற்றி கிடைக்க போகுதுன்னு சொல்லிடலாம். ஒருவேளை தசா சரியில்லாமல் இருந்தால், தசா நல்ல நிலையில் இருந்தால் நன்மைகள் தான் அதிகமாக கிடைக்கும். ராகு கேது கெட்ட இடத்தில் இருக்கும்போது கூடவா, தசாவே நல்லா இருக்கும்போது, குரு பகவானும் நல்லா இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை வரப்போகுது? இவ்வளவு நாளாக உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருந்து தசாவாகத்தான் இருக்கும். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் கிரக அமைப்புகளிலும் நீங்கள் தாக்கு பிடிச்சு வாழ்கிறீங்க, உங்களால் முடியுன்ற நம்பிக்கை இருக்குன்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக தசா நல்லா இருக்கும். அப்படி தசா சரியில்லாதவங்களுக்கு எதுக்குடா இந்த வாழ்க்கைன்னு சொல்கிற அளவுக்கு வேதனைகளும் சோதனைகளும் வந்திருக்கும். தசாவை வைத்து தான் அனைத்து பலன்களும் முடிவு செய்யப்படும். சரி, பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பதை சந்திராஷ்டம தினங்கள் ரெண்டே கால் நாள். இந்த இரண்டே கால் நாட்களில் புதிதாக தொழில் தொடங்குவது, வியாபாரங்களை ஆரம்பிப்பது, யாரிடமாவது பணம் கொடுப்பது அல்லது பெறுவது, அடுத்தது வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லாமல் இருப்பது உத்தமம். சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். மகர ராசிக்காரங்கிட்ட ஒரு உண்மையை சொல்லட்டுங்களா?
ஆவணி மாதத்தில் அனைத்து சிறப்பான விஷயங்களும் செய்து முடிக்கலான்றது எல்லோருக்குமே பொருந்தாது. முக்கியமாக மீனராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியாக வருவது சிம்ம ராசி. அதுதான் ஆவணி மாதம். அந்த மாதத்தில் கடுமையான கஷ்ட நஷ்டங்களும் பொருள் விரயங்களும் சந்திக்கணும். என்னங்க இது, பாவர்கள் வந்து ஆறில் இருந்தால் நல்லது தானே, குரு சனி ராகுக்கு இது சரியில்லையே, சூரிய பகவான் மட்டும் என்ன செஞ்சுட்டு போகிறாரு, பெருசாக செய்ய முடியாது. அதே போல் மகர ராசிக்காரர்களான உங்களுக்கு ஆவணி மாதத்தில் பாருங்கள், நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. இப்போ இல்லை, குரு சனி ராகுக்கு இது சரியில்லாத போது இல்லை. ஆவணி மாதத்தை எடுத்துக்கொண்டாவே உங்கள் ராசிக்கு எட்டாம் ராசியில் சூரிய பகவான் பலமாக இருக்கிறார் என்ற அர்த்தம். எட்டாம் இடம் என்பது என்ன? அரசாங்கத்தால் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, இது நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதம் ஆகாது. ஆனால் கார்த்திகை மாதம் பாருங்கள், எல்லா வகையிலும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு பெருசாக அது துன்பமாக இருக்காது. இது அனுபவத்தில் தான் பார்க்கணும். இளம் வயதாக இருந்தால் அவ்வளோ தெரியாது. ஜோதிடத்தை நம்புகிறவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் வரும்போது மகர ராசியான உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். ஒருவேளை ராகு கேது குரு சனி சரியில்லாத போகும்போது ஓரளவுக்கு சின்ன பிரச்சனைகள் வந்து விலகுமே தவிர பெருசாக துன்பம்னு சொல்ல முடியாது. சரி, அனுபவமே சிறந்த ஆசான். சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். மகர ராசியான உங்களுக்கு இரண்டாம் ராசியில் ராகு பகவான் இருப்பது பல பதிவுகள் சொல்லியிருக்கோம். ரெண்டாம் இடத்தில் வந்து ராகு பகவான் வர்றாருனாக்கா எதையாவது ஒரு அதிர்ஷ்டத்தை நோக்கி போக சொல்லும். இப்போ ஏழாம் இடத்தில் குரு பகவான் வரப்போகிறார். உங்களுக்கு தேடி அதிர்ஷ்டன்றது மறைமுகமாகவோ அல்லது அரசாங்கத்துக்கு ஆகாத அதிர்ஷ்டங்களாக தேடாதீங்க. அப்படி தேடினீங்கன்னா அது பெரிய அளவில் வெற்றி கொடுக்காது. ஏழாம் இடத்துக்கு வர்றார் குரு பகவான். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கத்தான் போகிறாரு. முழுசாக தீர்க்க மாட்டார். ஏன்னு கேட்டால் ராகு சரியில்லையா, ஓரளவுக்கு உங்களால் கடன் தொல்லையோ நோயோ பொருளாதார பிரச்சனையோ அனைத்திலிருந்தும் விடுபட்டு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். வக்கரம் பெற்றிருக்கின்ற சனி பகவான் நன்மையே செய்வார். இதை செய்வே இல்லையே அப்படின்ற கேள்வி இருக்கும். குரு மாறினதுக்கப்புறம் செய்வார். கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இப்போ வரைக்கும் இருக்கிறார் குரு பகவான். நோய், கடன், பகை, எதிர்ப்பு, பல வகையான திண்டாட்டங்கள் இருக்கும். மாற்றங்கள் என்பது கட்டாயமாக புரட்டாசி மாதத்தில் கடைசிக்குள்ளே கிடைச்சிடும். சுக்கிர பகவான் கேதுவுடன் இணைந்து எட்டாம் இடத்தில் இருக்கிறார். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, நண்பர்களிடையே பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, வாங்கிய இடத்தில் பிரச்சனை, கொடுத்த இடத்துல பிரச்சனை பிரச்சனை. ஆனால் எட்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருப்பது நன்மை என்றாலும் இந்த பிரச்சனைகள் நோய்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். மாற்றங்கள் என்பது வரும். சூரிய பகவான் எட்டாம் இடத்தை விட்டு மறைந்து ஒன்பதாம் இடத்திற்கு போக போகிறார். உச்சம் பெற்ற, ஆட்சி பெற்ற, மூல திரிகோணம் பெற்ற புதனுடன் சேர்ந்து இருப்பதினால் பேசும் வார்த்தை, இனிமேல் பேசுகின்ற வார்த்தை, எடுக்கின்ற செயல் அனைத்திலுமே உங்களுடைய பக்கம் உறவாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், உங்களுடைய செயலாக இருந்தாலும் வெற்றி பெறும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான். நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். தொழிலில் இதனால் வரையில் இருந்து வந்த பல பிரச்சனைகள் விலகி அது ஒரு சுமூகமான நிலைக்கு சென்று மன அமைதி, நிம்மதி இங்கே இருக்கும். தூக்கம் இல்லாமல் போனது, இப்போ வேலைக்கு உணவு சாப்பிடாமல் போனது, நிம்மதி இல்லாமல் போன அனைத்து நிலையும் மாறுபட்டு நற்பலன்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் புரட்டாசி மாதம் இறுதிக்குள் கிடைப்பதற்குண்டான வழியும் வாய்ப்புகளும் இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.